இது வரைக்கும் நம்ம தமிழ்ல இறங்கின வெப் சீரிஸ்ல நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய வெப் சீரிஸ் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது Paper Rocket. Paper Rocket web series Zee five O T T பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. கிருத்திகா உதயநிதி டைரக்ட் பண்ண இந்த வெப் சீரிஸ்ல காளிதாஸ் ஜெயராமும் தன்யா ரவிச்சந்திரனும் பேர் பண்ணி நடிச்சிருப்பாங்க. இவங்களோட காம்போ ரொம்ப அல்டிமேட்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க அறிமுகமே இல்லாத ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஒரு ட்ரிப் போறாங்க. அந்த ட்ரிப்ல என்ன நடக்குது, ஆறு பேரோட லைஃப்ல என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றது தான் இந்த வெப் சீரிஸ். உங்க லைஃப்ல நீங்க ரொம்ப அடி வாங்கி இருக்கீங்க, யாரை நம்புறதுனே தெரியல, ஆனா கொஞ்சம் அமைதியா காமா லைட்டா சிரிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா இந்த வெப் சீரிஸை பாருங்க, உங்களுக்கு கனெக்ட் ஆகும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லேபிள். நடிகர் ஜெய் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நடிச்ச ஒரு தரமான கதை இந்த வெப் சீரிஸ்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் மீது அடையாளப்படுத்தக்கூடிய தவறான குற்றச்சாட்டுல இருந்து தன்னோட கனவை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு ஆணோட கதை தான் இது. அதை சுத்தி என்னெல்லாம் நடக்குது, அதை தடுக்கிறதுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்றாங்க அப்படின்றது தான் இந்த வெப் சீரிஸோட கதை. இந்த சீரிஸ் ஜியோ ஹாட்ஸ்டார் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல அவைலபிளா இருக்கு. இந்த சீரிஸ்ல மொத்தமா பத்து எபிசோட் இருக்கு. இதுல முதல் அஞ்சு எபிசோட் செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதுவும் செம ஃபாஸ்டா போகும். கடைசி அஞ்சு எபிசோட் கொஞ்சம் ஸ்லோவா போகும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா பாருங்க, உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கூச முனுசாமி வீரப்பன். ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வாங்கின சீரிஸ்னு இதை சொல்லலாம். இந்த வெப் சீரிஸ் எப்படா ரிலீஸ் பண்ணுவாங்கன்னே அவ்வளவு பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வீரப்பனோட வாழ்க்கை வரலாற்றை நக்கீரன் கோபால் உதவியோட டாக்குமெண்ட்ரியா எடுத்திருந்தாங்க. இந்த சீரிஸை கண்டிப்பா எல்லாருமே பார்க்கணும். ஆக்சுவலா வீரப்பன் யாரு, அவரை பத்தி மக்கள் கிட்ட என்னெல்லாம் தவறான புரிதல் இருக்கு, உண்மையாவே அவர் என்னதான் பண்ணிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா இந்த ஒரு வெப் சீரிஸை பாருங்க, அவ்வளவு தெளிவா காமிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இருதுருவம். உங்களோட லைஃப்ல நீங்க மிஸ்ஸே பண்ணக்கூடாத ஒரு வெப் சீரிஸ் அப்படின்னா நான் கண்டிப்பா இதுதான் சொல்லுவேன். இருதுருவம் மொத்தமா ரெண்டு சீசன் ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் சீசன்ல மொத்தம் ஒன்பது எபிசோட், செகண்ட் சீசன்ல பத்து எபிசோட். இதுல முதல் சீசன்ல வரக்கூடிய ஒரு கிரைம் த்ரில்லர் கான்செப்டை இது வரைக்கும் நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. பெர்சனலா நானே சொல்றேன், கண்டிப்பா பாருங்க, சும்மா வேற லெவலா இருக்கும். ஈரம் படத்துல நடிச்ச நந்தா தான் இந்த சீரீஸ்ல முக்கியமான கேரக்டர் பிளே பண்ணிருப்பாரு. போலீஸ் விசாரணையை மையமா வச்சு செம ட்விஸ்டோட சீசன் ஒன்ன முடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு டைமே இல்லைனாலும் பரவாயில்ல, டைம் ஒதுக்கி இதை கண்டிப்பா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இன்ஸ்பெக்டர் ரிஷி. திகில் நிறைந்த போலீஸ் விசாரணையை மையமா வச்சு எடுக்கப்பட்ட வெப் சீரிஸ் தான் இது. ஒரு கிராமத்துல மர்மமான கொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அந்த கிராமத்து மக்கள் காட்டு தேவதை அப்படின்னு ஒரு கடவுளை வழிபடுவாங்க. இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம், இல்ல அதை காட்டி அதுக்கு பின்னாடி யார் இதெல்லாம் பண்றா அப்படின்றத கண்டுபிடிக்கிறது தான் இந்த படம். இந்த படத்துல ஒவ்வொரு எபிசோடுக்குமே செம ட்விஸ்ட் அண்ட் டர்னா முடியும். டைம் இருந்தா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆனந்தம். சி ஃபைவ் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இந்த வெப் சீரிஸ் அவைலபிளா இருக்கு. கண்ட நாள் முதல் கண்ணாமூச்சி ஏனடா மாதிரியான படங்களை டைரக்ட் பண்ண பிரியா தான் இந்த வெப் சீரிஸை டைரக்ட் பண்ணிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டுல கட்டப்பட்ட வீட்டுல மூணு தலைமுறைகளா ஒரே குடும்பம் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டை விட்டு வெளியேறி அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு மகன் பல வருஷங்களுக்கு அப்புறமா அந்த வீட்டை பார்க்க வர்றதும் அதுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய சுவாரஸ்யம் தான் இந்த வெப் சீரிஸோட கதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.